யார் அனுமதியுடன், மத்திய Congress அனுமதியுடன் selvaperunthaigai பார்த்தாரா, அவர் தன்னிச்சையாக பார்த்தாரா? அதற்கு விளக்கம் கேட்கிறார்கள் மத்திய Congress தலைமை. கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள், திருநாவுக்கரசு போன்றவர்கள், KV Thangabalu போன்றவர்கள் அனைவரும் செல்வ பெருந்தகைக்கு பதிலாக புது தலைமையை கொண்டு வர வேண்டும். காரணம், selvaperunthaigai தமிழக Congress ஐ திமுகவிடம் அடகு வைத்து விட்டாரோ என்ற எண்ணம் வருகிறது என்றெல்லாம் புகார்கள் வந்து வந்து இருக்கின்றன. annamalai க்கு பொதுச் செயலாளர் பதவி தருவதாக amit shah ஏற்கனவே இந்தியன் எக்ஸ்பிரஸ், தினமலர், தினத்தந்தி போன்ற பத்திரிகைகள் பேட்டி கொடுத்து விட்டார். திமுகவை ஆட்சி பட்டியலிருந்து இறக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவின் பிரதான நோக்கம். அதைத்தான் annamalai கூட இன்னைக்கு சொல்லியிருக்கார். amit shah கையில் ஒரு இருக்கக்கூடிய சிறப்பு சர்வே மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 64 முதல் 70 சீட் தான் வருதுங்க மொத்தமே. ருத்ர தாண்டவம் நரேந்திர modi யின் 27ஆம் தேதி அவருடைய பேச்சிலிருந்து தெரியும். தமிழகத்தில் கங்கை கொண்ட சோழான்புரத்தில் அவர் பேசக்கூடியது திமுகவிற்கு ஒரு மாபெரும் எச்சரிக்கையாக இருக்கும். காரணம், அதற்கான குறிப்புகளை நயினார் நாகேந்திரன் மூலமாகவும் rahul gandhi நான் கைது செய்வேன் என்று அசாம் முதலமைச்சர் அறைகூவல் விடுவதனால் dmk Dravida Munnetra Kazhagam இல்லை, இது ட்ரக் மெனேஸ் கிட்னி அப்படி ஆயிடுச்சு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேயர்களுக்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
Congress மாநில தலைவர் selvaperunthaigai அவர்கள் மாற்றப் போவதாக தகவலானது வெளிவந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை சார்? அவர் மேல பல புகார்கள் வந்ததாகவும் டெல்லி மேலிடம் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி சொல்லுங்க சார்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு ஒரு சிறப்பு செய்தி என்ன என்று கேட்டால், Congress விஷயத்தில் selvaperunthaigai தன்னிச்சையாக முடிவெடுக்கிறார், பலரை கலந்து ஆலோசிப்பது கிடையாது என்று. டெல்லியில் உள்ள முகுல் வாஸ்னிக், ஜெயராம் ரமேஷ் மற்றும் பவன் கேரா போன்றவர்கள் எல்லாம் selvaperunthaigai மீது கோபமாக இருக்கிறார்கள். காரணம் என்ன என்று கேட்டால், ஹரிஹரன், காமராஜரை பற்றி திருச்சி சிவா பேசியது காட்டு தீவி மாதிரி பரவியது. அதில் திருச்சி வேலுசாமியினுடைய பதில் மூலமாக திமுக Congress இனுடைய கூட்டணி முறிந்து போகுமோ என்ற அளவிற்கு கூட வந்தது. அந்த சமயத்தில் கொரிந்து விட்டு நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும் பொழுது congress தலைவர் காமராஜரை ஏளனப்படுத்தி பேசிய திருச்சி சிவாவை மன்னிப்பு கேட்கவை என்று திருச்சியில் ஊர்வலம் போகும் பொழுது சில congress தலைவர்கள் அவருக்கு எதிர்த்து மத்திய congress தலைவர் மீது மல்லிகார்ஜுன் கார்கே ராகுல் காந்தியிடம் புகார் சொன்ன பொழுது அதையெல்லாம் விட்டுவிட்டு selvaperunthaigai ஏன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து காமராஜர் விஷயத்தில் திருச்சி சிவா விளக்கம் அளித்து விட்டார், முதலமைச்சர் விளக்கம் அளித்து விட்டார், அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்று சொன்னாரே, அது பற்றி தான் சர்ச்சை அதிகமாகி இருக்கிறது. 22 congress மாவட்ட தலைவர்கள் தமிழகத்திலிருந்து சென்ற ஏப்ரல் மாதம் டெல்லிக்கு வந்து புகார் கொடுத்தார்கள் selvaperunthaigai மீது. அந்த புகார் மீண்டும் புதுப்பிக்கப்படுகிறது. அந்த புதுப்பித்தலில் குறைந்தது 5 அல்லது 6 முக்கிய தலைவர்கள் டெல்லி வந்து விட்டார்கள். இன்று rahul gandhi நாடாளுமன்றத்தில் சந்தித்து கண்டிப்பாக selvaperunthaigai பற்றி பேசப்போகிறோம். போதாத குறைக்கு congress பொதுச் செயலாளர் முகுல் வாஸ்னிக் மற்றும் குண்டுராவ் போன்றவர்கள் மற்றும் ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள் யாருடைய அனுமதியுடன் டாக்டர் எஸ் ராமதாஸ் வயதானவரை 87 வயசு தாத்தாவை யார் அனுமதியுடன், மத்திய காங்கிரசுடைய அனுமதியுடன் selvaperunthaigai பார்த்தாரா, அவர் தன்னிச்சையாக பார்த்தாரா? அதற்கு விளக்கம் கேட்கிறார்கள் மத்திய congress தலைமை. இந்த இரண்டு விஷயத்திலும் மிக கோபமாக இருக்கக்கூடிய congress தலைமை selvaperunthaigai இப்ப மாற்றுவார்களா மாற்ற மாட்டார்களா என்றெல்லாம் விஷயம் இருக்க, கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள், திருநாவுக்கரசு போன்றவர்கள், KV Thangabalu போன்றவர்கள் அனைவரும் செல்வ பெருந்தகைக்கு பதிலாக புது தலைமையை கொண்டு வர வேண்டும். காரணம், selvaperunthaigai தமிழக காங்கிரஸை திமுகவிடம் அடகு வைத்து விட்டாரோ என்ற எண்ணம் வருகிறது என்றுதான் புகார்கள் வந்து வந்து இருக்கின்றன. ஊழல் புகார்களை தவிர சில வேண்டுமென்றே அவர் திமுகவிற்கு ஆதரவாக பேசுகிறார்கள். பொதுமக்கள் திமுக மீது இல்லை, விருப்பமாக இல்லை என்று கோணல் இருந்தாலும், rahul gandhi ஸ்டாலினுடைய உறவு நன்றாக இருந்தாலும், அந்த கூட்டணி முறிவு இல்லாத இருந்தாலும், கூட்டணி முறிவுபடவே படாது. ஆனால் தமிழக congress தலைவரை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது டெல்லியில். அதுதான் முக்கியம். ஹரிஹரன், இந்த விளக்கத்தை குறைந்தது 5 அல்லது 6 முக்கிய தலைவர்கள் இன்க்ளூடிங் மாணிக் தாக்கூர் அவரும் சொல்லியிருக்கிறார். செல்வ பெருந்தகைக்கு யார் அனுமதி கொடுத்தார்கள் என்று அவர் ட்வீட்டே பண்ணியிருக்காரு.
ட்வீட் பண்ணதை தவிர ராகுல் காந்தின்னு சொல்லி இருக்கிறார். ஜோதிமணி அவர்கள் கண்டிப்பாக ராகுல் காந்தியிடம் இதை பற்றி பேசியிருக்கிறார்கள், மல்லிகார்ஜுன் கார்கே பேசியிருக்கிறார்கள். ஜோதிமணி ஒரு அம்மையார் தான் திருச்சி சிவாவை கிழி கிழின்னு கிழிச்சிருக்காங்க. எல்லாத்த தவிர திருச்சி வேலுசாமி கண்டிப்பாக பாராட்டுக்குடையவர்கள் என்று ப. சிதம்பரத்துடைய மகன் கார்த்திக் சிதம்பரமே சொல்லுகிறார். அப்பொழுது இழிவுபடுத்திய காமராஜருக்கு ஏசி வேண்டும் என்று சொல்லுகிறார்களே, அவ்வளவு சிலேடையாக கிண்டலாக கேலியாக பேசியதற்கு சப்பக்கட்டு கட்டுகிறார்கள். இது congress திமுக உறவிடையே ஒரு விரிசலை ஏற்படுத்திவிட்டது. இதை எடப்பாடி பழனிசாமியோ பாஜகவோ மற்ற கட்சிகளோ கையில் எடுத்துக்கொண்டு, ஃபார் எக்ஸாம்பிள் GK Vasan அவரே சொல்றார் காமராஜரை பற்றி கேவலமா பேசியிருக்கேன்னு. இரண்டு பேருமே ராஜ்யசபா மெம்பர்ஸ். இதை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அதுதாங்க பின்னணி.
சார், கார்த்திக் ப. சிதம்பரம் திமுக கூட்டணி வேண்டாம், அது இல்லாம தவக கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலிடத்துல பேசி வருவதா தகவலானது பரவி வருது. இது உண்மையான தகவலா? அதுக்கு செவி சாய்க்குமா congress மேலிடம்?
congress தலைமை அதற்கு செவி சாய்க்காது. காரணம், rahul gandhi என்பவர் கண்டிப்பாக மு.க. ஸ்டாலினிடம் நெருக்கமாக இருப்பவர், மு.க. ஸ்டாலினுக்கு அதிகமாக மரியாதை கொடுப்பவர், போராகுறைக்கு சோனியா காந்தி அம்மையார். இந்த இருந்து பார்த்தால் வரக்கூடிய நாட்களில் congress திமுக உறவில் மாறுதல் இருக்காது. ஆனால் அழுத்தம் வருகிறது, selvaperunthaigai மாற்றி அதன் மூலமாக பல அதிகமான சீட்டுகளை கேட்கலாமா வேண்டாமா என்று. எனினும் congress தலைமைக்கு இது ஒரு தர்ம சங்கடமான நிலைமை ஆகிவிட்டது. ஹரி, வரக்கூடிய 6 மாதத்தில் தேர்தல் நடக்க இருக்கிறது தமிழகத்தில். இப்பொழுது தலைவரை மாற்றினால் அது காங்கிரசிற்கு ஒரு இழிவு பெயரை கொண்டு வரும். அதற்கு congress தலைமை மறுக்குமா எடுக்குமா தெரியாது. இருப்பினும் பல தர்ம சங்கடத்திற்கு இடையே தமிழ் வெற்றி கழகத்துடன் கைகோர்த்து கொள்ள வேண்டும் என்று பல காங்கிரஸ்காரர்கள் விரும்புகிறார்கள். அது உண்மை. காரணம், பாஜகவுடன் அவர் இல்லை, பாஜகவுடன் கூட்டு இருந்தால் நாங்கள் சேரமாட்டோம் என்று vijay வெளிப்படையாக சொன்னதனால் அதன் மூலம் ராகுல் காந்தியினுடைய மனதை கலைக்க பார்க்கிறார்கள் சில காங்கிரஸ்காரர்கள் என்று selvaperunthaigai ஆதரவாளர்கள் கூற முடியும். congress, தமிழக congress கட்சி என்பது திமுக ஒரு பக்கம், தமிழக வெற்றி கழகம் ஒரு பக்கம் என்று பிளந்து விட்டது, பிளந்து விட்டது. இதிலிருந்து என்ன நடக்கப் போகிறதோ தெரியவில்லை. ஹரிஹரன்.
சார், 2026 தேர்தலில் அமித்ஷாவின் சக்கர வியூகம் என்னவா இருக்க போது, அதில் annamalai யோட பங்களிப்பு என்னவா இருக்க போகுது சார்?
annamalai க்கு மிக பொறுப்பு கொடுக்க இருக்கிறார்கள் தேர்தல் சமயத்தில். இன்று கூட annamalai சொல்லி இருக்கிறார், தன்னுடைய கருத்தை சொல்லிவிட்டேன். இன்று நிருபர் கூட்டத்தில் 19ஆம் தேதி சனிக்கிழமை நிருபர்கிட்ட பேசும் பொழுது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் அந்த கூட்டணி இருக்கும் என்று amit shah சொன்னதை மீண்டும் சொல்லி இருக்கிறார். இருப்பினும் செப்டம்பர் முதல் வாரத்தில் மத்திய பாஜகவினுடைய புது தலைவர் JP நட்டாவிற்கு அடுத்ததாக யார் வருகிறாரோ அந்த டீம், அதில் கண்டிப்பாக annamalai க்கு பொதுச் செயலாளர் பதவி தருவதாக amit shah ஏற்கனவே இந்தியன் எக்ஸ்பிரஸ், தினமலர், தினத்தந்தி போன்ற பத்திரிகைகளில் பேட்டி கொடுத்து விட்டார். எடப்பாடி பழனிசாமியுடைய ஏப்ரல் மாத நிருபர் கூட்டத்திலேயே அருகே உட்கார்ந்து கொண்டு இவர் தலைவர் இருக்கிறாரே என்று சொல்லிவிட்டார். இருப்பினும் மத்திய பாஜகவினர் கூறுகிறார்கள், குறிப்பாக JP Nadda, Arun Singh போன்றவர்கள் தர்மேந்திர பிரதானை தமிழகத்திற்கு அனுப்பி தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழக பாஜக விஷயத்தை பற்றி பேசுவதற்காகவும் கோயம்புத்தூர் வந்திருந்தார். அரசாங்க வேலையை தவிர இதையும் அவர் ஒரு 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 அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கார். இருப்பினும் annamalai அவர்களுக்கு முக்கிய பதவி தருவார்கள். அதுவரை annamalai பொறுத்திருக்க வேண்டும், பொறுத்திருந்தார் பூமி ஆழ்வார் என்றதைத்தான் அவர்கள் மறைமுகமாக ஹிந்தியில் சுட்டி காட்டுகிறார்கள்.
சார், modi யின் ருத்ர தாண்டவம் எப்போ நடக்க போகுது சார்?
அது எப்போ அடங்கவே அடங்காதுங்க. அது திமுக இருக்கிற மட்டும் அடங்காதுங்க. திமுகவை ஆட்சி பட்டியலிருந்து இறக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவின் பிரதான நோக்கம். அதைத்தான் annamalai கூட இன்னைக்கு சொல்லியிருக்காரு, DMK should be routed அப்படின்னு. இன்று இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தால் amit shah கையில் ஒரு இருக்கக்கூடிய சிறப்பு சர்வே மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 64 முதல் 70 சீட் தான் வருதுங்க மொத்தமே. ADMKக்கும் பாஜக கூட்டணி அதற்கு உருவமைப்பித்து விட்டால் எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணத்தில் வரக்கூடிய பொதுமக்கள் இதுவரைக்கும் 8 லட்சம் பேரை பார்த்திருக்காரு அவர் டோட்டல். அந்த கணக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர்கள் amit shah அலுவலகத்திற்கும் மத்திய பாஜக அலுவலகத்திற்கும் தந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக மத்திய பாஜக குஷியாக இருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி சென்னை வர இருக்கிறார் amit shah. அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியுடன் அதிக நேரம் உட்கார்ந்து பேசி தமிழகத்தில் ஒரு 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 ஷேப் கொடுத்துருவாங்க. எனினும் எது இருந்தாலும் ஹரிஹரன், டிசம்பர் ஜனவரி மட்டும் இந்த இழுபறி நீடித்து தான் இருக்கும். காரணம், Congress இல் பிளவு, வைகோனுடைய மகன் பிளவு, அவங்க இன்னும் அண்ணா மதிமுக ஆரம்பிக்க போறேங்கிறாங்க. அன்புமணி ராமதாஸ்க்கும் ராமதாஸ்க்கும் சண்டை. இது நடுவில் சிபிஐ சொல்றாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகம் சொல்றாரு திமுக அணி வந்து பூஷ்வாகா இருக்காங்க, பணக்காரர்களா இருக்காங்கன்னு. இத்தனை பிரச்சனைகள் நடுவே தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக ஒரு இளைஞர்களிடையே ஒரு உருவ எடுக்கிறது. நாம் தமிழர் கட்சியும் அதற்கு ஈக்குவலாக இருக்கிறார்கள். ஆக மொத்தம் ஓட்டுகள் பிரிய ஆரம்பித்தாலும் வரக்கூடிய நாட்களில் பிரதானமான இருக்கக்கூடிய அண்ணா திமுக திமுகவை தவிர பாஜக நடுவே வளர ஆரம்பித்து விட்டது. இரு தரப்பினரும் கடந்த 6 மாதங்களாக அனைத்து தமிழக ஊடகங்களும் பாஜக, அதிமுக, ஓபிஎஸ், eps இதை தான் பேசுறாங்களே தவிர வேற எதுவுமே பேசுறது கிடையாது. இதன் மூலமாக பாஜக வளர்ந்து விட்டது. ருத்ர தாண்டவம் நரேந்திர modi 27ஆம் தேதி அவருடைய பேச்சிலிருந்து தெரியும். தமிழகத்தில் கங்கை கொண்ட சோழான்புரத்தில் அவர் பேசக்கூடியது திமுகவிற்கு ஒரு மாபெரும் எச்சரிக்கையாக இருக்கும். காரணம், அதற்கான குறிப்புகளை நயினார் நாகேந்திரன் மூலமாகவும் பல பாஜக தொண்டர்கள் மூலமாகவும் மத்திய அரசினுடைய உள்துறை மூலமாகவும் பாஜகவினுடைய தேசிய பொதுச் செயலாளர் BL Santhosh மூலமாகவும் பிரதமர் செயலகத்திற்கு என்னென்ன பேச வேண்டும் என்ற குறிப்புகள் சென்றிருக்கிறது. அதில் சமீப காலத்தில் கிட்னியில் ஒரு மனித உடல் வித்து கொண்டு திமுக வியாபாரம் செய்கிறார்கள் என்றெல்லாம் வரும்பொழுது மாநகராட்சி தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்றாலும் கடந்த 3-4 நாட்களாக மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாநகராட்சிகளில் திமுக மேயர்கள் செய்த அட்டூழியத்தை எல்லாம் ஒன்றிணைந்து கண்டிப்பாக நரேந்திர modi அவர்கள் 27ஆம் தேதி பேசுவார். அதுதான் தமிழகத்தில் ஒரு ருத்ரதாண்டம் திருப்புமுனையாக இருக்கும் அறிவுரை.
சார், இந்த ஊழல் குறித்து இடி ரைடு நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறது. இப்ப பாருங்க, பூபேஷ் பேகல் ஆரம்பிச்சுட்டாங்க சத்தீஸ்கர்ல. சுப்ரீம் கோர்ட்ல போய் இவங்க ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க. அந்த ஸ்டேயை வக்கேட் பண்றதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தரப்பிலிருந்து. அது வந்து அந்த லிஸ்டிங்க்கு வரப்போகுது. சீஃப் ஜஸ்டிஸ் கவாய் அவர்கள் உடல்நிலை சரியாக இல்லாததால் அடுத்த வாரம் கண்டிப்பாக அந்த கேஸ் நிலைமைக்கு வரும். அப்பொழுது தர்ம சங்கடமான நிலைக்கு தமிழக அரசாங்கம் ஆள்பட்டுவிடும் என்பதுதான் டெல்லியில் வரக்கூடிய உலாவக்கூடிய செய்திகள்.
அதில் பார்லிமெண்ட் கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் விவாதிக்க இருக்காங்க சார்?
8 பில்லு வரப்போகுதுங்க. தமிழகத்தில் பொறுத்த மட்டும் தமிழக எம்பிக்களுக்கு mk stalin நேற்று முன்தினம் ஒரு கூட்டம் வைத்து அறிவுரை வழங்கி இருக்கிறார். எது இருப்பினும் இந்தி கூட்டணியினுடைய கூட்டம் இன்று மாலை 19ஆம் தேதி சனிக்கிழமை 7 மணிக்கு மல்லிகார்ஜுன் கார்கே வீட்டில் நடக்கிறது. அதில் ஆம் ஆத்மி கட்சி வரப்போவது கிடையாது. ஆனாலும் திரிணாமுல் காங்கிரஸ் முதல்ல வரமாட்டேன்னாங்க, இப்ப வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தி கூட்டணி என்பது பார்லிமெண்ட் செஷன் தான் ஆக்டிவா இருக்குதே தவிர அப்புறம் ஒண்ணுமே வருது கிடையாதுங்க. இந்தி கூட்டணி என்பது ஆல்மோஸ்ட் செத்து போச்சுங்க, டெட்.
அதை புதுப்பிக்கிறதற்காக ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, டாரிஃப் வார் வரப்போகுது, போதாத குறைக்கு ஆபரேஷன் சிந்தூரில் குளறுபடி, பீகாரில் நடக்கக்கூடிய வாக்கு எண்ணிப்பை சம்பந்தப்பட்டவரில் SIR special rights நடக்கக்கூடியது, SIR என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், தேர்தல் வாக்காளர்களுக்கு பர்த் சர்டிபிகேட் கேட்கிறாங்க, ஆதார் கார்டு கூடாதுங்கிறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் பெருசு பண்ணுவாங்க காங்கிரஸ்காரங்க. எது இருப்பினும் நரேந்திர modi அவர்கள் மேற்கு வங்காளத்திலும் பீகாரிலும் நேற்று பொதுக்கூட்டத்தில் பேசிய பிறகு கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு உற்சாகம் வந்துவிட்டது. தமிழகத்தில் நரேந்திர modi வந்த பிறகு, amit shah அடுத்த மாசம் வந்த பிறகு ஒரு மாறுதல் இருக்கும் தமிழகத்தில். ஒரு கண்டிப்பாக இதன் மூலமாக பார்லிமெண்டில் என்னதான் திமுக எம்பிக்கள் எடுத்துரைத்தாலும் கடந்த 3 வருடங்களாக, கடந்த 10 வருடங்களாகவே நரேந்திர modi ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழக திமுக எம்பிக்கள் சாதனை செய்வது கிடையாது. வராங்க போறாங்களே தவிர ஒண்ணுமே அவருடைய பார்ட்டிசிபேஷன் ஜீரோ. இப்ப பாருங்க, அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க. 13 எம்பிக்கள் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை மாட்டிட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, தயாநிதி மாறன் கலாநிதி மாறன் சண்டை வந்துடுச்சு நடுவுல. இதை வச்சுட்டு பாத்தீங்கன்னா அங்க திமுக உறுப்பினர்களிடையே 23 உறுப்பினர்களிடையே 12 பேர் வந்து udhayanidhi stalin மேல பதவி பிரமாணம் எடுத்திருந்தாங்க. அவங்கெல்லாம் கனிமொழியை கண்டுக்கிறது கிடையாது. கனிமொழியோ சுப்ரியா சூலேயோட போறாங்க சரத்பவாருடைய மகள் மூலமாக. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு பாத்தீங்கன்னா தமிழக எம்பிக்களுடைய பார்ட்டிசிபேஷன் 100க்கு 20-25 மார்க் தான் தரலாம். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து தமிழகத்திற்கு 8 கோடி தமிழர்களுக்கு திமுக எம்பிக்கள் செய்த ஒரு நற்பயன் என்ன என்று கேட்டால் அது துரோகம் தான் என்று சொல்ல முடியும்.
சார், இந்த கூட்டத்தொடர் முழுவதும் நடக்க எதிர்கட்சிகள் விடுவாங்களா?
முடக்கிறதுக்கெல்லாம் முடியாதுங்க. ஏன்னா திமுகவிற்கு, காங்கிரசிற்கு, லாலு யாதவ் கட்சிக்கு, முலாயம் சிங் யாதவ் கட்சிக்கு, திரிணாமுல் காங்கிரசுக்கு இடையே கருத்து வேறுபாடு இருக்கிறது. கண்டிப்பாக சில விஷயத்தில் முடக்குவார்கள். rahul gandhi திடீரென்று தன்னுடைய மைத்துனர் ராபர்ட் வாட்ராவை கைது செய்வார்களோ என்ற அச்சத்தில் பல கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். இதன் நடுவே rahul gandhi நான் கைது செய்வேன் என்று அசாம் முதலமைச்சர் அறைகூவல் விடுவதனால் கண்டிப்பாக முடக்கம் செய்வார்கள். அந்த முடக்கம் பாஜகவினர் அதிக எண்ணிக்கையில் இருப்பதனால் நிதிஷ்குமார் பாஜகவிற்கும் நரேந்திர modi க்கும் ஆதரவு தருவதனால், சந்திரபாபு நாயுடு ஆதரவு தருவதனால் சபை முடக்கப்படாது. இருப்பினும் கூச்சல் குழப்பம் கண்டிப்பாக இருக்கும்.
சார், சில நாட்களாகவே உதயநிதி அவர்கள் எங்கேயுமே தலை கட்டாம மௌனமாக தான் இருக்காரு. எங்கேயுமே அதிகமான அரசியல் பரபரப்பான சூழல்ல எங்கேயுமே அவரை பார்க்க முடியறதில்ல. இது இந்த தலைமறைவுக்கு என்ன காரணம் சார்?
சனாதனத்தை பற்றி அவர் பேசினாரே, அதுதான் காரணம். டெங்கு, காய்ச்சல், ஜுரம் என்றெல்லாம் கேலி செய்தாரே, அதே உதயநிதியினுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய சேகர் பாபு இன்று திடீரென்று இந்துத்துவாவிற்கு ஆதரவாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் திராவிட மாடல் என்று சொன்னாலும் திராவிட மாடல் அரசியலில் ஏன் திடீரென்று அம்மன் கோவிலுக்கெல்லாம் ஒரு டூர் ஆபரேட் பண்ணியிருக்காங்க? எதுங்க அது? கருமாரி அம்மன், கடும்பாரி அம்மன், மூக்காத்து அம்மன், அந்த கோவிலுக்கெல்லாம் பஸ்ல போக விடுறாளாம் இவர் ஃப்ரீயா 2000 பேரை சேகர் பாபு பண்றாரு. அதெல்லாம் எதுக்குங்க? முருகன் மகாநாடு எதுங்க தமிழ்நாடு அரசாங்கம் ஆர்கனைஸ் பண்ணணும்? முக்திநாத் போயிட்டு வந்தா அவங்களுக்கு பணம் தரேன், நீ கேதார்நாத் போயிட்டு வந்தா பணம் தரேன், ஹரித்வாருக்கு போயிட்டு வாங்கலாம் சொல்றாங்க. இந்து அடாப்ஷன் பண்ணியிருக்காங்களே, அது நேர் விரோதம். அதனால் தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காங்கிரசும் இந்துத்வா, சாஃப்ட் இந்துத்வாவை திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்க ஆரம்பித்து விட்டதோ என்ற அச்சம் வரைய ஆரம்பித்து விட்டது. அதன் மூலமாக உதயநிதி சைலண்ட் ஆயிட்டார். இப்ப பாருங்க, உங்களுக்கு சொல்றேன், இது என்ன சொல்லுங்க, இதுல சைலண்ட் மோடு இருக்குது இல்ல, லவுட் ஸ்பீக்கர் மோடு இருக்குது இல்ல, ஏரோப்ளேன் மோடு இருக்குது இல்ல, அந்த மாதிரி சைலண்ட் மோட்ல போயிட்டாருங்க நம்ம உதயநிதி.
செல்போன் சார். ஆமா இருக்கு.
தோழமை கட்சிகள் உதயநிதியிடம் இருந்து நாங்கள் பேசுவதற்கு தயாராக இல்லை சீட்டு பரிவர்த்தனை பற்றி. உதாரணத்திற்கு Congress 60 சீட் கேட்கறாங்கன்னா நான் மு க ஸ்டாலினுடன் பேசுகிறேன் என்று சொல்லுகிறார்கள். சோனியா காந்தியும் மு க ஸ்டாலின் பேசி முடிவு எடுப்பார்கள். உதயநிதி எதுக்கு நடுவே என்று கேட்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கூட உதயநிதி ஏன் முன்னாடி கொண்டு வரேன்னு கேட்கிறாங்க. ஆக மொத்தம் உதயநிதியை பதவியில் உயர்த்திய பிறகு திமுக உள்ளே கஷ்டம். இப்ப திடீரென்று துரைமுருகன் வாயடைத்து விட்டார். கே என் நேரு, பொன்முடி, செந்தில் பாலாஜி எல்லாம் வாயடைச்சிட்டாங்க. அதனால தான் உதயநிதி சைலண்ட் ஆயிட்டாருங்க, வேற ஒண்ணு இல்லை. அவர் 2026 தன் மகனை முதலமைச்சராக்க முடியாதோ என்ற ஒரு அச்சம் மு க ஸ்டாலினுக்கு வந்துவிட்டதோ என்று தெரியவில்லை. இதைத்தான் ஒரு பல நூறுமங்களில் பார்த்தால் கண்டிப்பாக உதயநிதிக்கு ஒரு மாபெரும் இன்னல்கள் காத்து கொண்டிருக்கிறது அரசியல் ரீதியாக.
முதல்வர் ஸ்டாலினுக்கு எதனால் அந்த அச்சம் வந்திருக்கு சார்?
தன் மகனை யாருமே எதிர்க்கிறாங்க, எல்லாருமே அப்போஸ் பண்றாங்க. அதனால்தான் ஒரு மாறுதலை பார்க்கிறார்கள். எல்லாருமே அப்போஸ் பண்றாங்க, கட்சியில, குடும்பத்துல. இப்ப பாருங்க, ஒரு மாசமாச்சுங்க மதுரை மகாநாட்டுல ஏங்க அவர் கீழே உட்கார வச்சாங்க? அதெல்லாம் யாருங்க கேட்க போறாங்க போய்?
eps அவர்கள், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இவர்களுக்குள்ளே நடக்கிற இந்த வார்த்தை போர், பிரச்சார போர் இப்பவே தொடங்கிடுச்சு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
தமிழக தேர்தல் என்பது ஒரு விசித்திரமான தேர்தல். பல முனை போட்டிகள் இருக்கிறது.
பிரதான எதிர்கட்சியான எடப்பாடி பழனிசாமிக்கு கடந்த 10 நாட்களாக நல்ல கூட்டம் வருகிறது. அவருடைய சுற்றுப்பயணம் மிக மிக சக்சஸ் ஆக இருக்கிறது, வெற்றிகரமாக இருக்கிறது. அதை கண்டு கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கூட, சண்முகம் போன்றவர்கள் கூட கருத்து சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள், பயப்படுகிறார்கள். திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பயப்படுகிறார்கள். ஏன்னா பொதுமக்களை பார்த்தாக வேண்டும். இப்ப கிட்னி ஃபெயிலியர் கிட்னியில வியாபாரம் பண்றாங்க, அது பொதுமக்களிடையே பயப்படுறாங்க. ஏன்னா ஒரு கிட்னிக்கு 40,000 50,000 டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் பர்மிஷன் கொடுக்குறோம். அதெல்லாம் வெட்டி பார்த்து dmk காரன் ஏஜென்ட்டா இருக்காங்க. அதை தான் இன்னைக்கு annamalai சுட்டி காமிச்சிருக்காரு, அதை தான் எடப்பாடி பழனிசாமி சுட்டி காமிக்கிறாரு. இதையெல்லாம் வாயடைத்து இருக்கக்கூடிய congress, திருச்சி வேலுசாமி போன்றவர்கள் மூலமாக கண்டிப்பாக இதை கேள்வி எடுப்பார்கள், பெருசாக்குவார்கள். இதனால் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஸ்டெப் அதிகமாகிறது, மு க ஸ்டாலினுக்கு ஒரு ஸ்டெப் குறைந்திருக்கிறது. காரணம், மு க ஸ்டாலினுடைய அணுகுமுறை தவறில்லை. அவருடைய அணுகுமுறை திசை நோக்கி செல்லவில்லை, திசைக்கு மாறாக செல்லுகிறது. பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அருவருப்பை காண்பிக்கிறார்கள். இல்லைன்னா இவ்வளவு கூட்டம் வராதுங்க. தஞ்சாவூர்லயே இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு. அது எதை காண்பிக்கிறது? போதைப் பொருள், சாராயம், ஊழல், கிட்னி ஊழல், இதெல்லாம். இவ்வாறு டிஎம்கேனா dmk திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, இது ட்ரக் மெனேஸ் கிட்னி அப்படி ஆயிடுச்சு. அந்த சொல்றாங்க. அதை தான் நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் ட்ரக் முன்னேற்ற கழகம் என்று சொல்லுகிறார்கள். இது பொதுமக்களிடையே ஒரு எதிர்ச்சி எழுச்சி உண்டாக்கிவிட்டது.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பற்றி பாஜக மேலிடத்தில் வரக்கூடிய தகவல் என்னவா இருக்கு சார்?
மத்திய அரசாங்கத்திற்கு ஆளுநர் RN Ravi அவர்கள் சட்ட ஒழுங்கை பற்றி பிரதி மாதம் அறிக்கை அனுப்புகிறார். தர்மேந்திர பிரதான் அவர்கள் மத்திய கல்வி அமைச்சர் சென்னைக்கும் மற்றும் கோயம்புத்தூர், திருப்பூருக்கு சென்றிருந்த போதும் அவரும் ஒரு அறிக்கை கொடுத்தார். மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு தமிழகத்தில் மத்திய உளவுத்துறையினுடைய அலுவலகம் இருக்கிறது. அவர்கள் எல்லாம் கொலை, கொள்ளை, பிக் பாக்கெட், நடுவே ரோடு நடுவே கற்பழிப்பு, இதெல்லாம் வெறுத்து பார்த்தால் அதிகமான அளவிற்கு தமிழகம் சட்ட ஒழுங்கில் சீரழிந்து விட்டது. அதைத்தான் நயினார் நாகேந்திரன் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார் என்பதைத்தான் நான் குறிப்பிட ஆசைப்படுகிறேன். வருகிறது.
சார், ஸ்டாலின் அவர்களுடைய அப்பா என்ற தாக்கம் டெல்லியில எந்த அளவுக்கு பிரதிபலிக்கிறது சார்?
அவர் யாரும் சீரியஸா எடுத்துக்கிறது கிடையாதுங்க. அவர் அப்பா சொல்லிட்டோம், அம்மா சொல்லட்டும், பாத்தா சொல்லட்டும், அவங்க யாருமே, ஏன்னா ஸ்டாலினையோ திமுகவையோ திராவிட முன்னேற்ற கழகத்தின் அணுகுமுறையோ ஆன்டி ஹிந்தி, ஆன்டி ஹிந்துவா தான் பார்க்கிறார்கள்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பற்றி மிக்க மிக்க நன்றி சார்.
குரு ராகு இல்லாம ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.